tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் மதுரை மகா சிவராத்திரி பெருவிழா அழைப்பிதழ் இதோ. நாள் 15/2/2026. மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் சார்பாக நலந்திகழ் விசுவாவசு வருடம் மாசி மாதம் 3ஆம் நாள் 15/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று மகா சிவராத்திரி விழா நடைபெற உள்ளது. பக்தகோடி பெருமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு பூவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான்மறையும் மாவேறு சோதியும் வானவரும் தாமரியா சேவேறு சேவடியை தரிசித்தும் அன்றைய தினம் மாலை 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி முடிய திருக்கோவிலின் வடக்கு ஆடி வீதியில் வைத்து நடைபெற உள்ள ஆன்மீக நிகழ்வுகளை கண்டுகளித்தும் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளை பெற்றுய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். நிகழ்ச்சி நிரல் 15/2/2026 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி முதல் 16/2/2026 காலை 6 மணி வரை. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.